ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பக்கலாம். முத்துவ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மீனா என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ரொம்ப வருத்தத்தோட இருக்காங்க. அப்பன்னு பார்த்து விஜயா பார்வதிக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும்போது, இந்த முத்து அடிதடி பண்ணுவான்னு எனக்கு தெரியும், ரவுடி பையன் தான் எனக்கு தெரியும், ஆனா இவன் ஆள்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் அடிக்கிற அளவுக்கு கோழை எல்லாம் கிடையாது, ஒரு நாளும் அடியாள்லாம் கூட்டிட்டு போய் அடிக்க மாட்டான், அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு பார்வதி கிட்ட விஜயா சொல்றாங்க. மீனா வர்றாங்க. அத்தை ரொம்ப thanks அத்தை, நானும் ரொம்ப நாளா பாக்குறேன், அவரை சரியா புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது, நீங்க எப்பவுமே அவரை திட்டிட்டு தான் இருப்பீங்க, ஆனா இன்னைக்குதான் நீங்க அவரை சரியா புரிஞ்சிருக்கீங்க. அவரு அடிப்பாரு, ஆனா அடியாள் கூட்டிட்டு போய் அடிக்கிற அளவுக்கு கோழை இல்லைன்னு சொன்னீங்களே, இந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அத்தை. அவர் மேல இவ்வளவு நல்ல ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷம். இத அவர் கேட்டிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. அம்மாவோட பாசத்துக்கு ஏங்கிட்டு கிடக்கிறவர் அத்தை அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் போ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிளம்பிடுறாங்க. மீனாவுக்கு என்ன பண்றது, இவர் ஏன் வம்பள போய் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கு. சரி, சீதா புருஷன் போலீஸா தானே இருக்காரு, அருண் கிட்ட உதவி கேட்டு பார்க்கலாமே அப்படின்னு மீனா தன்னோட போன்ல சீதாக்கு கால் பண்றாங்க. மீனாவோட போன் ரீசார்ஜ் இல்ல. ச்சே, இந்த நேரம் பார்த்து ரீசார்ஜ் இல்லாம போயிடுச்சே அப்படின்னு பதறாங்க. அப்பன்னு பார்த்து ரோஹிணி போன் பேசிக்கிட்டே அங்க டைனிங் டேபிள்ல போனை வச்சுட்டு போயிடுறாங்க. மீனா யோசிக்கிறாங்க, இந்த போன்ல இருந்து ஒரே ஒரு போன் தானே, பண்ணி பார்த்தா என்ன, ரோஹிணி கிட்ட கேட்கணும்னு ஒன்னும் அவசியம் இருக்காது, ரோஹிணி ஏதோ பிஸியா இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சு மீனா ரோஹிணியோட போன்ல போன் பண்ணலான்னு எடுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து போன் ரிங் ஆகுது. மீனா போனை அட்டன் பண்றாங்க. எதிர்முனையில இருந்து சிட்டி பேசுறான். என்ன மேடம், சிட்டி பேசுறேன், நீங்க கேட்டீங்கன்னு ஒரே காரணத்துக்காகத்தான் அந்த தீபனோட வீட்டுக்கு போய் நல்லா அடிச்சுட்டு வந்துட்டோம். இதுக்கு நீங்க சந்தோஷம் தானே மேடம் படணும், எதுக்காக போன் பண்ணி என்கிட்ட திட்டிட்டு இருக்கீங்க? இப்ப என்ன, அந்த முத்து மேல பழி வந்துருச்சு, முத்துவ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நீங்க இதுக்கும் சந்தோஷம் தான் படணும். முத்துவ உங்களுக்கு ஆல்ரெடி பிடிக்காது, முத்து எக்கேடு கெட்டா என்னன்னு தானே நீங்க நினைக்கிற ஆளு. முத்துக்கு இத்தனை தடவையா பிரச்சனை வந்ததுக்கே காரணமே நீங்க தானே மேடம். என்னமோ இன்னைக்குதான் அவன் போலீஸ்ல மாட்டிருக்கா மாதிரி ரொம்ப வருத்தப்படுற மாதிரி பேசுறீங்க. நீங்க போன் பண்ணி என்கிட்ட உதவி கேட்டீங்கன்னு ஒரே காரணத்துக்காக தான் நான் என்னோட அடியாளுங்களை அனுப்பி அந்த தீபனோட வீட்டுல அடிக்க போக சொன்னேன். அந்த நேரம்னு பார்த்து முத்து அந்த வீட்டுக்குள்ள இருந்து வெளில வந்திருக்கான். அத என்கிட்ட சொன்னானுங்க. நான் தான் முத்துவோட பேர் சொல்லி அடிங்கடான்னு சொன்னேன். கரெக்டா அதே மாதிரி அடிச்சிருக்காங்க. அவங்களும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. முத்து வசமா மாட்டிக்கிட்டான். கொஞ்ச நாள் ஜெயில கிடக்கட்டும் மேடம், உங்களுக்கும் பிரச்சனை ஒளிஞ்சதுன்னு நினைங்க, நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம், எனக்கும் சந்தோஷம்தான். அவன் ஜெயில கிடந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சிட்டி பேசுறான். இதெல்லாம் கேட்க கேட்க மீனாக்கு ஆத்திரமா வருது. மீனா சிட்டின்னு குரல் கேட்ட உடனேயே போனை ரெக்கார்டிங்ல போட்டுறாங்க. சிட்டி சொல்றான், மேடம் நீங்க கேட்ட உதவிக்காக எனக்கு பதில் உதவியா ஏசியும் டிவியும் தரேன் நீங்க. இப்போ முத்து அவனா ஜெயிலுக்கு போயிருக்கான், அதுவும் நான் செஞ்ச உதவியில. அதனால ஒரு ஃப்ரிட்ஜை இனாமா தாங்க மேடம். ஃப்ரெண்ட்ஷிப்ல இதெல்லாம் பார்க்க கூடாது, உங்களுக்காக நான் நிறைய வேலை செஞ்சிருக்கேன் அப்படின்னு சிட்டி சொல்லிட்டு போனை வச்சிடுறான். மீனாக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. மீனா போனை எடுத்துக்கிட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. இன்ஸ்பெக்டர் கிட்ட, சார் தீபனோட வீட்டுல போய் அடிச்சது இவர் கிடையாது, இவரு அடியாள் கூட்டிக்கிட்டு போகல, அடியாள் வந்து சிட்டின்ற ஒருத்தன், அவன் ரவுடி, அவன் தான் அடியாள் வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கவன், அவன் தான் ஆளுகளை அனுப்பியிருக்கான் அப்படின்னு மீனா பேசுறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, எங்க வீட்டுல இருக்க ரோஹிணின்னு ஒருத்தவங்க தான் சிட்டி கிட்ட ஹெல்ப் கேட்டு தீபன்ற வீட்டுல போய் ஆளுங்களை வச்சு அடிக்க சொல்லியிருக்காங்க. அவனே போன்ல சொன்ன ரெக்கார்டு இருக்குது, தோ நான் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன் சார், இது ரோஹிணிங்கிறவங்களோட போன் தான், எங்க வீட்டுல தான் இருக்காங்க, இவரோட அண்ணனோட ஒய்ஃப் தான் இவங்க, அவங்க தான் இத்தனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி மீனா கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ் நேரா ரோஹிணியை அரெஸ்ட் பண்றதுக்காக வீட்டுக்கு வராங்க. ரோஹிணி யாருமா அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணி நான் தான் அப்படின்னு முன்ன வர்றாங்க. என்னம்மா ரவுடிங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த தீபன் வீட்டுல போய் அடிக்க ஏற்பாடு பண்ணியிருந்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. மனோஜ் சொல்றான், சார் ஏன் சார் இப்பெல்லாம் சொல்றீங்க, என் ஒய்ஃப் ரொம்ப படிச்சவ, அவ அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டா, அதுக்காகத்தானே ரவுடி பையன் சொல்லி முத்துவை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு மனோஜ் பேசுறான். மீனா உடனே, இங்க பாருங்க ரவுடி இப்படின்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்காக உதவி பண்றோம்னு சொல்லி அவர் போய் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காரு, அவரை இந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு மீனா வேற அதட்டுறாங்க. போலீஸ் உடனே, வாமா நீ தான் ரவுடிக்கு காசு கொடுத்து அந்த வீட்டுல போய் அடிக்க சொல்லியிருக்க, உன் போன்லயே ரெக்கார்ட் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லி போலீஸு சொல்றாங்க. என்ன சார் என்ன சொல்றீங்க, எனக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, நான் இதுக்கு அடியெல்லாம் வைக்க போறேன், அந்த சிட்டிய பத்தியே எனக்கும் ஒண்ணுமே தெரியாது சார் அப்படின்னு ரோஹிணி உளறாங்க. நான் இப்ப சிட்டி தான் அடிச்சான்னு சொல்லவே இல்லையம்மா, நீயா எதுக்கு சொல்ற, நீ தான் அந்த சிட்டி கிட்ட சொல்லி ஆளுங்களை விட்டு அடிக்க சொல்லியிருக்க, இப்ப அந்த பழிய தூக்கி முத்து மேல போட்ட, எல்லாமே உன் போன்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு, உன் போனை இந்த மீனாங்கிறவங்க தான் ஆதாரமா எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு போலீஸும் சொல்றாங்க. ரோஹிணி மீனாவை முறைக்கிறாங்க. மீனா உடனே, ரோஹிணி என்னைய முறைக்காதீங்க, நீங்க என் புருஷனை மாட்டி விட்டுருக்கீங்க, உங்களுக்கு ரவுடி பையகிட்ட எல்லாம் பழக்கம் இருக்கா, அப்ப நீங்க சிட்டிய வச்சு என்னென்ன வேலை செஞ்சிருப்பீங்க, உங்களுக்கு சிட்டிக்கு இவ்ளோ பழக்கம் இருக்குதா அப்படின்னு மீனா கோவப்படுறாங்க. போலீஸ் சொல்றாங்க, ஒழுங்கா வந்து எழுதி கொடுங்கம்மா, வாங்க ஸ்டேஷனுக்கு, அடியாலாம் வச்சு அடிக்கிறீங்கன்னா அது ரொம்ப பெரிய தப்பு, இதுக்காக அவனுக்கு ஏசி ஃப்ரிட்ஜு டிவி எல்லாம் கொடுக்குறீங்களாமே, எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு, அவன் பேசுனதும் ரெக்கார்ட் ஆயிருக்கு, அவனை ஆல்ரெடி புடிச்சு லாக்கப்ல போட்டாச்சு, உங்களை தான் கூட்டிக்கிட்டு போகணும், வாங்கம்மா அப்படின்னு போலீஸ் கூப்பிடுறாங்க. ரோஹிணி மனோஜ் கிட்ட மனோஜ் அப்படின்னு சொல்லும் போது விஜய் சொல்றாங்க, டே மனோஜ், அவ ஸ்டேஷனுக்கு போனா போகட்டும், இவ என்னென்ன பழக்கம் தான் வச்சிருக்கிறா, பொய் சொல்றா, பித்தலாட்டம் பண்றா, இப்ப ரவுடிங்க கிட்ட வேற பழக்கம், ஏய் ரவுடிங்களை ஏவி அந்த வீட்டுல இருக்க பையனை அந்த ஆளுங்களே அடிக்க சொல்லியிருக்க, நாளைக்கு என்னையவோ ரவுடிகளை ஏவி விட்டு அடிப்பியா அப்படின்னு விஜயா வேற கேள்வி கேக்குறாங்க. சார் இவளை மொத கூட்டிட்டு போங்க சார் அப்படின்னு விஜயாவும் சொல்றாங்க. ரோஹிணிய கூட்டிட்டு வந்து லாக்அப்ல போடுறாங்க. அருண் யோசிக்கிறார், ஐயோ என்ன இவன் தப்பிச்சு அதுக்குள்ள வெளியில போறான், இவன் எப்படியும் ஒரு 10 நாளாச்சும் லாக்அப்ல இருப்பான் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். இத சொல்லி சொல்லி அசிங்கப்படுத்தலாம், முத்துவை மீனாவையும் பிரிச்சு விட்டுறலாம்னு நினைச்சனே, இவன் என்ன அதுக்குள்ள வெளியில வர்றானே அப்படின்னு அருண் பாத்துக்கிட்டு இருக்கான். இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.